Assalamualaikum. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ ஆரி வொர்க் பிளவ்ஸ். இப்போ எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்குமே ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஆரி வொர்க் ப்ளவுஸை இப்போ நம்மளே போட்டு தரோங்க. இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கே உங்கள் ப்ளவுஸ் தேடி வரும். ரொம்ப குறைஞ்ச விலையில் நிறைஞ்ச தரத்தோடு பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் கேட்குற டிசைன்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை தரமாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் உங்கள் ப்ளவுஸையும் அளவு ப்ளவுஸையும் அனுப்புனா மட்டும் போதும். நீங்கள் கேட்குற டயத்துக்குள்ளே அவங்க செஞ்சு உங்கள் வீட்டுக்கே திரும்ப டெலிவரி பண்ணிடுவாங்க. வா, பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். அப்புறம் என்னங்க, இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் கொரியர் மட்டும் பண்ணுங்க போதும். தரமான beads work, stone work and hanging and knots ஸ்டிச்சிங்கும் பண்ணி தராங்கங்க. அவங்களே ஆரி போட்டு உங்களுக்கு ஸ்டிச்சிங்கும் பண்ணி கொடுக்குறாங்க. இன்னும் ஏங்க லேட் பண்ணுறீங்க? நீங்கள் என்னென்ன கலருக்கு ஹேங்கிங் கேட்குறீங்களோ அந்தந்த கலருக்கு உங்களுக்கு ஹேங்கிங் வச்சு எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள் ப்ளவுஸ் அண்ட் ஸ்லீவ்ஸ். நீங்கள் எந்த மாடலில் கேட்டாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச மாடலில் நீங்கள் அனுப்புனா மட்டும் போதும். நீங்கள் கேட்குற மாடலில் அவங்க உங்களுக்கு அப்படியே செஞ்சு கொடுப்பாங்க. Okay friends, thank you.